இந்த நாள் இனிதாகட்டும். வாழ்க்கை துணை நலம் என்கின்ற அதிகாரத்தில் கடைசி பாடல். மங்கலம் என்பது மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு என்பது அந்த குறள். மங்கலம் என்ப மனைமாட்சி, ஒரு இல்லத்தினுடைய மங்களகரமானது என்பது அந்த இல்லத்தில் அமைகின்ற மனையாளை பொறுத்து அமைகிறது. அந்த மனையாள் தான் மனை மாட்சி, மாட்சிமை பொருந்திய அப்படின்னு சொல்லுகிறோமே, இந்த மாட்சிமை அப்படிங்கிற ஒரு உயர்ந்த சொற்றொடர் இங்கே பயன்படுத்தப்படுகிறது. ஆக ஒரு இல்லத்தில் இல்லத்தரசியினுடைய மாட்சிமையை வைத்து தான் அது மங்களகரமானதாக ஆகிறது. மங்களம் என்பது மனைமாட்சி மற்றதன் நன்கலன் நன்மக்கட்பேறு. அப்போ அந்த மனைமாட்சிக்கு நல்ல அணிகலனாக இருப்பது எதுவென்றால் நல்ல சந்ததி, நன்மக்கட்பேறு அப்படிம்பார். அப்போ மங்களகரமானதாக மனையாளும் அதற்கு தகுந்த ஒரு சந்ததியாக இருக்கின்ற நன்மக்கட்பேரை பெற்று அந்த இல்லறம் முழுமை பெறுகிறது, அந்த இல்லறம் சிறப்பு சேர்க்கப்படுகிறது. எனவே மங்களகரமான ஒரு வாழ்க்கைக்கு மனைமாட்சியும் நல்ல ஒரு சந்ததி, அது நல்ல ஒரு அணிகலனாக, அது அந்த ஒரு மனிதனுக்கு ஆபரணமாக இருக்கிற இருப்பது எப்படி அழகு சேர்க்கிறதோ அதுபோல் நன்மக்கட்பேறு அமையும் போது அது நன்கலம் என்று சொல்லுகிறார். எனவே இல்லறத்தின் சிறப்பை கடைசி பாடலிலே மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு என்று சொல்லி வள்ளுவம் இதை சிறப்பு இல்லறத்தினுடைய சிறப்பை மிக சிறப்பாக இங்கே எடுத்து எம்புகிறது. நல்லது.